ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். குரு எப்படி அமைந்தால் சிறப்பில்லை என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். குரு முழுமையான சுபகிரகம். தன்னுடைய பார்வையால் சகல தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சுபகிரகம். ஒரு ஜாதகத்திலே குரு ஒருவர் மட்டுமே நன்னிலை பெற்று மற்ற கோள்கள் அனைத்தும் நன்னிலை பெறவில்லை என்றாலும் அந்த ஜாதகர் குருவின் பலத்தை கொண்டே வாழ்விலே முன்னேறி விடுவார் என்று ஜோதிட மூல நூல்களிலே குறிப்பிருக்கிறது. இப்படிப்பட்ட சுபத்துவம் வாய்ந்த முழு சுபகிரகமான குரு எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் நற்பலன்களை தரமாட்டார் என்று காண்போம். நான் சொல்லப்போகும் இந்த கிரக அமைப்புகள் குரு தனுசு ராசி, மீன ராசி ஆகிய ஆட்சி வீடுகளில் அமைய பெற்றிருந்தாலோ அல்லது உச்ச ராசியான கடகத்தில் அமர்ந்திருந்தாலோ நான் சொல்லப்போகும் இந்த கிரக அமைப்புகள் பொருந்தாது. தலைப்புக்குள் செல்வோம். குரு முழு சுபகிரகமாகவே இருந்தாலும் சனியோடு இணைந்த குரு சனி போல் பாவி என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முழு சுபகிரகமான குரு முழு பாவியான சனியோடு நெருக்கமாக 10 பாகைக்குள் 10 டிகிரிக்குள் இணைவாரேயானால் குருவும் சனி போல் பாவி அந்தஸ்தை பெற்று விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குருவினுடைய சம்பந்தத்தை பெற்ற சனி நற்பலன்களை வழங்குவார், ஆனால் சனியுடைய சம்பந்தத்தை பெற்ற குரு நற்பலன்களை அங்கே வழங்க மாட்டார். ஆகவே சனியோடு 10 பாகைக்குள் இணைந்த குரு நற்பலன்களை செய்ய மாட்டார். அடுத்து சனி நீசம் பெற்று மேஷ ராசியிலே அமைந்து குரு உடன் அமைய பெற்றாலோ அல்லது நீசம் பெற்ற சனியினுடைய சமசப்தம பார்வையை துலாம் ராசியிலே குரு அமைய பெற்றாலோ இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்கள் தன்னுடைய சிறு வயதிலே சகல இன்பங்களையும் வசதிகளையும் அனுபவித்து தன்னுடைய மத்தியம வயதிலே அனைத்தையும் இழந்து ஏழ்மை நிலையை எட்டி வாழ்ந்து கெட்டவர்கள் என்ற பெயரை எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே நீசம் பெற்ற சனியோடு குரு இணைவதோ பார்ப்பதோ பார்க்கப்படுவதோ சிறப்பல்ல. இப்படிப்பட்ட நிலையில் அமைந்த குருவும் சிறப்பான பலன்களை செய்ய மாட்டார்.
அடுத்து சனியினுடைய 3, 7, 10 ஆகிய பார்வைகளிலே எந்த பார்வை குருவுக்கு கிடைத்தாலும் குருவினுடைய யோக பலன்கள் அங்கே பாதியாக குறைந்துவிடும். ஆகவே சனியினுடைய சம்பந்தமோ பார்வையோ குருவுக்கு இல்லாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து அகடின் மன்னனுக்கு ஆறெட்டொடு வியத்திகடிலாமதி எய்திருந்திடின் சகடயோகம் இதில் பிறந்தார்க்கெல்லாம் விகடதுன்பம் விளையும் அரிட்டமே என்று குருவிற்கு சந்திரன் 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களிலே அமைய பெற்றால் மன்னன் என்று சொல்லப்படுகிற குருவிற்கு 6 8 வியத்தில் என்றால் 6 8 வியம் என்றால் 12, இந்த மூன்று ஸ்தானங்களிலே மதி என்று சொல்லப்படுகிற சந்திரன் என்றால் இது சகடயோகம். இதில் பிறந்தார்க்கெல்லாம் விகட துன்பம் விளையும், அடுத்தடுத்து துன்பங்கள் நிகழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற சகடயோக அமைப்பிலே குரு அமைய பெற்றிருந்தாலும் சிறப்புகளை குரு செய்வதில்லை. அடுத்து லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே சந்திரனோடு குரு அமைந்திருப்பாரேயானால் இங்கே குருச்சந்திர யோகம் என்று இந்த அமைப்பை சிறப்பாக சொல்ல வேண்டாம் என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். இதுபோல் அமைய பெற்றால் செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள், குமரி அவள் இல்லாமல் தான் குமரனோட வங்கி சமம் நாசமாச்சு என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிட்டிருப்பார். 7ஆம் வீட்டிலே குரு சந்திரனோடு அமைய பெற்றிருந்தால் திருமண உறவு நல்ல முறையில் அமையாது, திருமண முறிவு ஏற்படும், இல்லற வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. ஆகவே குழந்தை பாக்கியத்திற்கும் இது தடையாக இருக்கும், வம்ச விருத்திக்கு தடையாக இருக்கும். ஆகவே குமரனுடைய அந்த ஜாதகனுடைய வம்ச விருத்தி நாசமாகும் என்று செந்தெருமாள் தேவியுமே விலகி நிற்பாள், மகாலட்சுமி இவர்களை விட்டு விலகி நிற்பாள் என்றே புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். ஆகவே லக்னத்திற்கு 7லே சந்திரனோடு குரு அமைய பெறுவது சிறப்பில்லை. அடுத்து உபயராசிகளுக்கு சரராசி அற்பமான பலன்களை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே உபயராசிகளுக்கு அதிபதியான இந்த குரு சரராசிகளிலே நிற்கும் பொழுது அற்பமான பலன்களையே வழங்குவார், அங்கே தீர்க்கமான பலன்களை அவர் வழங்க மாட்டார். ஆகவே சரராசிகளிலே தனித்து அமர்ந்த குரு சிறப்புகளை செய்ய மாட்டார். அன்பர்களே, இப்பதிவிலே குரு எப்படியெல்லாம் அமைந்தால் சிறப்பில்லை என்பதை பற்றி கண்டோம். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.